தேவநாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் வேதத்திலிருந்து சில சுவாரஸ்யமான கேள்விகளும் அதற்கான பதில்களையும் பார்க்கலாம். முதலாவது கேள்வி, நீ மிகவும் பிரியமானவன் என்று காபிரியேல் தூதர் யாரிடம் சொன்னார்? ஏ எசேக்கியேலிடம், பி யோவேலிடம், சி இஸ்மவேலிடம், டி தானியேலிடம். இதற்கு சரியான விடை டி தானியேலிடம் சொன்னார். இந்த விடைக்கான ஆதார வசனம் தானியேல் 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக்கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது, நான் அதை அறிவிக்க வந்தேன். இப்பொழுதும் சொல்கிற வார்த்தையை நீ கவனித்து கேட்டு தரிசனத்தை அறிந்து கொள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். Thank you. இரண்டாவது கேள்வி, உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் என நகோமியிடம் சொன்னது யார்? ஏ ரூத், பி ஓர்பாள், சி மாராள், டி மீகாள். இதற்கு சரியான விடை ஏ ரூத். இந்த விடைக்கான ஆதார வசனம் ரூத் 1ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோடு பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்தில் நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். மூன்றாவது கேள்வி, நான் மனக்லேசமுள்ள ஸ்திரீ, நான் திராட்சரசமாகிலும் மதுவாகிலும் குடிக்கவில்லை என்று சொன்னது யார்? ஏ மீகாள், பி அன்னாள், சி ஒர்பாள், டி தெலீலாள். இதற்கு சரியான விடை பி அன்னாள். இந்த விடைக்கான ஆதார வசனம் 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். அதற்கு அன்னாள் பிரதியுத்தரமாக, அப்படியல்ல என் ஆண்டவனே, நான் மன கிளேசமுள்ள ஸ்திரீ, நான் திராட்சரசமாகிலும் மதுவாகிலும் குடிக்கவில்லை, நான் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றிவிட்டேன். நான்காவது கேள்வி, உன் பணம் உன்னோடே கூட நாசமாய் போக கடவுது என்று பேதுரு யாரிடம் சொன்னார்? ஏ சீமோன் என்னும் மாய வித்தைக்காரனிடம், பி அலிமாவிடம், சி பர்யேசுவிடம், டி ஸ்காரியோத்தல்லாத யூதாவிடம்.
இதற்கு சரியான விடை ஏ சீமோன் என்னும் மாயவித்தைக்காரனிடம் சொன்னார். இந்த விடைக்கான ஆதார வசனம் அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். பேதுரு அவனை நோக்கி, தேவனுடைய வரத்தை பணத்தினாலே சம்பாதித்துக் கொள்ளலாம் என்று நீ நினைத்தபடியால் உன் பணம் உன்னோடே நாசமாய் போக கடவது. ஐந்தாவது கேள்வி, பேதுரு யாரை மரித்தோரிலிருந்து எழுப்பினார்? ஏ தொற்காளை எழுப்பினார், பி லாசருவை எழுப்பினார், சி தபித்தாளை எழுப்பினார், டி மார்த்தாளை எழுப்பினார். இதற்கு சரியான விடை சி தபித்தாளை எழுப்பினார். இந்த விடைக்கான ஆதார வசனம் அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம். பேதுரு எல்லாரையும் வெளியே போகச் செய்து முழங்கார் படியிட்டு ஜெபம் பண்ணி பிரேதத்தின் புறமாய் திரும்பி, தபித்தாளே எழுந்திரு என்றான். அப்பொழுது அவள் தன் கண்களை திறந்து பேதுருவை பார்த்து உட்கார்ந்தாள். ஆறாவது கேள்வி, மோவாப் தேசத்தில் நகோமி குடும்பத்தார் எத்தனை வருஷம் வாசம் பண்ணினார்கள்? ஏ 10 வருஷம், பி 15 வருஷம், சி 5 வருஷம், டி 12 வருஷம். இதற்கு சரியான விடை ஏ 10 வருஷம் வாசம் பண்ணினார்கள். இந்த விடைக்கான ஆதார வசனம் ரூத் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். இவர்கள் மோவாபியரில் பெண் கொண்டார்கள். அவர்களில் ஒருத்தி பேர் ஒர்பாள், மற்றவள் பேர் ரூத். அங்கே ஏறக்குறைய 10 வருஷம் வாசம் பண்ணினார்கள். ஏழாவது கேள்வி, ஆகார் ஆபிராமுக்கு இஸ்மவேலை பெற்றபோது ஆபிராமின் வயது என்ன? ஏ 75 வயது, பி 86 வயது, சி 100 வயது, டி 90 வயது. இதற்கு சரியான விடை ஏ 75 வயது. இந்த விடைக்கான ஆதார வசனம் ஆதியாகமம் 16ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். ஆகார் ஆபிராமுக்கு இஸ்மவேலை பெற்றபொழுது ஆபிராம் 86 வயதாக இருந்தான். God bless you.